நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய பிள்ளைகள் அனைவரும் ஆண்டவரிடத்திலே வந்து சேர வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகவே தான் எல்லா இனத்தாரிடமும் ஆண்டவருடைய வார்த்தை அறிவிக்கப்பட அவர் உலகெங்கும் சென்று நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்று திருத்தூதர்களை அனுப்பி வைத்தார். அந்த அனுப்பிய ஆண்டவருடைய இரக்கத்தை தாமே நாமும் பறைசாற்றி கொண்டிருக்கிறோம் என்கிற உணர்வோடு மாந்தர் அனைவரும் நாம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்கிற திருப்பாடல் தொண்ணூற்றி எட்டின் வார்த்தைகளை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறோம்.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது, அவர் வியத்தகு செயல்களை புரிந்து அவருடைய வலக்கரம் புனிதமிகு புயம் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன என்றெல்லாம். இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது நீங்களும் நானும் ஆண்டவருக்கு செயல்படுகிற பிள்ளைகளாக இருக்கிற பொழுது அவருடைய வலக்கரம் நாமாக இருந்து, அவருடைய புனிதமிகு புயம் நாமாக இருந்து, அவருக்கு வெற்றியை கொடுக்கிற மகனைப் போல நாமும் செயல்படுகிற போது கடவுளை நீங்கள் புகழ்ந்து போற்றுகிறீர்கள். நம்முடைய செயல்பாடுகளெல்லாம் கடவுளை புகழும் பொழுது நாமும் உளமாற கடவுளை மகிமைப்படுத்த முடியும். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டுகொண்டனர் என்று அறிக்கை செய்ய நம்மால் கூடும்.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, இஸ்ரேல் வீட்டாருக்கு வாக்களிக்கப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியையும் அவர் நினைவு கூர்ந்தார். என் அன்பு மகனே, மகளே, கடவுள் உங்களுக்கு கொடுத்திருக்கிற வாக்குறுதியை நினைவு கூறுகிறார், உறுதிமொழியை நினைவு கூறுகிறார். அவர் ஒருபொழுதும் நம்முடைய அந்த நிலையை மறந்து போனவர் அல்ல. இதோ இன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா நிலைகளையும் மாற்றி உங்களை ஆசிர்வதிக்கிறார்.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
ஆண்டவருடைய வார்த்தையை மீண்டும் நாம் நினைவு கூர்ந்து செபிக்கிறோம். உலகெங்கும் வாழ்வோரே, நாம் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாட, மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்து அழைக்கப்படுகிறோம். ஏனென்றால் உலகெங்கும் உள்ள அனைவரும் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர் என்கிற வார்த்தையை நாம் தியானிக்கிற போது நம்முடைய வாழ்வில் கடவுள் செய்த அநேக நன்மைகள் நினைவு கூறப்படத்தக்கவை. ஆண்டவர் செய்ததை நினைவு கூர்ந்து நாமும் அவரோடு இணைந்து அகமகிழ்வோம்.
மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளில் எங்கள் வாழ்விலும் பல்வேறு அதிசயத்தை காணச் செய்தீர். எங்களை விடுதலை செய்து நீர் உயர்த்தி ஆசீர்வதித்திருக்கிறீர். பல்வேறு கட்டுகளிலிருந்து எங்களை விடுவித்து பாதுகாத்திருக்கிறீர். தேவனுடைய தந்திரங்கள் எங்கள் வாழ்க்கையில் வெற்றியடைய விடாமல் எங்களை பாதுகாத்தீர். நீர் கொடுத்த எல்லா ஆசீர்வாதங்களுக்கு நன்றி செலுத்தி நாங்களும் உம்முடைய விடுதலையை கண்டுகொண்டோம் என்ற வார்த்தைகளை சொல்லி உம்மை மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமம் எங்கள் வாழ்வில் மகிமை அடைவதாக. ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.